அமைச்சராக இருந்தபோதிலும் நீலகிரி பாஜக வேட்பாளர் எல் முருகன் எந்த நலத்திட்ட உதவிகளையும் செய்ததில்லை என அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் விமர்சனம் செய்துள்ளார். குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கிராமம் கிராமமாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவருக்கு அதிமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், அமைச்சராக இருந்தபோது எதுவுமே செய்யாத எல் முருகன் மீண்டும் எம்பி பதவிக்கு போட்டியிடுகிறார் எனவும் குறிப்பிட்டார்.
மத்திய அமைச்சராக இருந்தவர் ஒன்று செய்யணும்னா நிறைய செஞ்சு கொடுத்துட்டு இந்த தொகுதியில் வந்து வாக்கு கேளுங்க, வேணாம்னு சொல்லுது. எதையுமே செய்யாமல் வாக்கு கிடையாது. அவருக்கு இருந்த அதிகாரத்துக்கு இங்கே தொகுதியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நேரடியாக வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கே ஃபோன் போட்டு ஒரு திட்டத்தை வாங்கி கொடுக்க முடியும். அப்படி இருந்த பட்சத்தில் எதுவுமே செய்யாம வெறுமனே கை வெறுங்கையை வீசிட்டு வர்றாரு. இத்தனைக்கும் அவர் வந்து நான் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.